விஜய்னா யாரு அப்படின்ட்டு விஜய்னாவை பார்த்து யாருன்னு கேட்டாரே இந்த முதியவர். தமிழ்நாட்டில் விஜய்னாவை பார்த்து யாருன்னு கேட்ட மொதல் ஆள் இவராக தான் இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லையே, அன்னைக்கு யாரோ கேட்டாங்களே. ஆமாம், அன்னைக்கு ஒரு ஆட்டோக்கார் கேட்டிருந்தார். இப்போ வந்து பாஜகவோட மூத்த தலைவரான சுப்பிரமணிய சுவாமி கேட்டிருக்காரு. அவர் வந்து சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருந்தார். அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து விஜயோட அரசியல் வருகையை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு நிருபர்கள் வந்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. விஜயா, விஜய்னா யார் அப்படின்னு கேட்டுட்டு சிரித்தபடியே போகிறாங்க. எல்லாரும் சிரிக்கிறாங்க. என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு தெரில.
Vijay அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, என்ன சொல்றீங்க?
சார், இந்த பாப்கார்னுக்கு
Vijay அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நடிகர்
நடிகர் Vijay.
Vijay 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 யாரு?
சார், இந்த பாப்கார்னுக்கு.
விஜயனாவை தெரிஞ்சுக்கிட்டே இவர் வந்து நக்கல் அடிக்கிறாரா அல்லது இவருக்கு விஜய்னா யாருன்னே தெரியலையான்னு தெரில. இருந்தாலும் உலகம் முழுவதும் அறியப்படக்கூடிய விஜயை பார்த்து இவர் யாருன்னு கேட்டது வந்து Vijay ரசிகர்களுக்கு ரொம்பவே கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு.